ஹாய், ஹலோ, வணக்கம். இது பாரதியின் Arivalai Podcast. இன்று ஊர் சுற்றுலா வாங்க நிகழ்ச்சியில் உங்களுக்கு Jharkhandஐ சுற்றி காண்பிக்க போவது தி விதுஷா, நைன்த் டி நைன், பாரதி மேல்நிலைப்பள்ளி, ரெட்டிப்பட்டி.
Jharkhand,
இந்தியாவின் வடகிழக்கு மாநிலம்தான் Jharkhand. Jharkhand என்றாலே காடுகளை கொண்ட நிலப்பரப்பு என பொருள்படும். ரெண்டாயிரம் ஆண்டு பீகார் மாநிலத்தில் இருந்து தனி மாநிலமாக உருவானதுதான் Jharkhand. Jharkhand காலிம வளம் நிறைந்த மாநிலமாகும். இதன் முதலமைச்சர் சி எம் ஹேமந்த் சோரன், ஆளுநர் சந்தோஷ் காங்குவார். சட்டமன்ற தொகுதிகள் எண்பத்தி ஒன்று, பாராளுமன்ற தொகுதி நாலு. இனி ஊரை சுற்றி பார்ப்போமா? நம்ம முதல்ல பார்க்க போறது ராஞ்சி. Jharkhandஇன் தலைநகரம் தான் ராஞ்சி. பிக்னிக் கலாச்சாரத்தில் அடையாளமாக விளங்கும் ராஞ்சி நகரம் இயற்கை எழில் கொஞ்சும் கலாச்சார பாரம்பரியம் மிக்க நகரமாக திகழ்கிறது. நம்ம அடுத்து பார்க்க போறது மாசஞ்சோர் அணை. Jharkhandஇன் துர்கா மாவட்டத்தில் மயூராசி ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ளது மாசஞ்சோர் அணை. இந்த அணை கன்னடா அணை, பியார்சன் அணை என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இது கன்னடியர்களின் உதவியுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கட்டப்பட்டது. இது சுமார் நூத்தி ஐம்பத்தி ஐந்து அடி உயரமும் ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபது அடி நீளமும் கொண்டது. நம்ம அடுத்து பார்க்க போறது நெதர்ஹாட். லதேகர் மாவட்டத்தில் உள்ள சோட்டா நாக்பூர் பீடபூமியின் மிக உயரமான இடமாகும். இது சோட்டா நாக்பூரின் ராணி என்று அழைக்கப்படுகிறது. இது குறிப்பாக கோடை காலத்தில் சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமன காட்சிக்கு பிரபலமானது. நம்ம அடுத்து பார்க்க போறது தசம் நீர்வீழ்ச்சி. இந்த நீர்வீழ்ச்சி ஒரு தனித்துவம் மிக்கது. நூத்தி நாற்பத்தி நாலு அடி உயரத்தில் இருந்து விழும் இந்த நீர்வீழ்ச்சி முழுமையான அமைதியை கொண்டது. அதாவது பாறை சரிவுகளில் நீளமான முறையில் உடைந்து ஏற்படுவதால் இது பல நூற்றாண்டுகளாக கட்டப்பட்டது. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது தியோகர். ஒரு பிரபலமான மதத்தலமான தியோகர் பைத்தியநாத் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. பன்னெண்டு ஜோதிர்லிங்க கோவில்களுள் ஒன்றாக ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளது. நம்ம இப்போ சிக்கார்ஜியை தான் பார்க்க போறோம். கிருதி மாவட்டத்தில் உயரமான மலையான சிக்கார்ஜி மலைகளில் உயரமான இடத்தில் உள்ளன. ஜைனர்களின் புனித யாத்திரை தலங்களுள் ஒன்றாகும். இருபத்தி நாலு ஜைன தீர்த்தங்கரர்களில் இருபது பேர் இங்குதான் தவம் புரிந்ததாக நம்பப்படுகிறது. நெக்ஸ்ட் பார்க்க போறது தன்பாத். இந்தியாவின் நிலக்கரி தலைநகரம் என்று அழைக்கப்படும் தன்பாத் அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு நகரமாகும். இது ஒரு வணிக மெகா உற்பத்தியாளராக அதிக எண்ணிக்கையிலான நிலக்கரி சுரங்கங்கள், தொழிற்சாலை மற்றும் தொழில்துறை தளங்களின் உரிமையாளராக அழைக்கப்படுகிறது.
நம்ம இப்போ பொக்காரோ எஃகு நகரத்தை தான் பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் இந்தியாவில் தொழில்துறை புரட்சி மையமாக பொக்காரோ திகழ்கிறது. மேலும் நன்கு திட்டமிடப்பட்ட நகரங்களில் ஒன்றாக பொக்காரோ தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளன. ஏரிகள் பசுமை மற்றும் அழகான பூங்காக்களை கொண்டுள்ளதால் ஓய்வு எடுக்கவும் அமைதியை விரும்பும் இடமாக திகழ்கிறது. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது காட்சிலா. நீங்கள் ராஞ்சி மற்றும் கொல்கத்தாவிற்கு சென்றிருந்தால் இரு இரு நாட்டின் அழகில் மயங்கி இருந்தால் இப்பொழுது அவற்றின் மாயாஜாலங்களில் ஒற்றுமையாக அனுபவிக்க விரும்புகிறீர்கள் என்றால் கவலைப்பட வேண்டாம். இந்த ஏக்கம் உங்கள் வீண் போகாது. இந்த நகரம் காட்சிலா உங்கள் ஏக்கத்தை தீர்த்துவிடும். அடுத்து உணவகங்களை பார்ப்போம். Jharkhand மாநிலம் மத நம்பிக்கை கொண்ட அதிக மக்கள் கொண்ட மாநிலம். சைவ பிரியர்கள் இங்கு அதிகமாக உள்ளனர். லிட்டி சோக்கா என்பது மாநிலத்தில் பிரபலமான உணவுப் பொருள். ஹாண்டியா, ருக்ரா, மால்புலா இவையெல்லாம் நீர் வாயில் நீர் ஊற வைக்கும் உணவு. சாப்பிட மறந்துடாதீங்க. Jharkhandஐ ஜாலியாக சுற்றி பாருங்கள். ஓகே நேயர்களே, மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.